வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். உட்காந்துங்க எல்லாம் நம்ம ஆஃபீஸில். ஏன்னா மாநகராட்சி பற்றி வளர்ச்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த நான்காண்டு காலம் தமிழக முதலமைச்சர் ஏற்பாட்டில் உத்தரவில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து சாலை வசதியாக இருக்கட்டும், வடிகால் வசதியாக இருக்கட்டும், எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக மழை இப்போ நம்ம நவம்பர் மாதம் ஒரு தீபாவளிக்கு முந்தின நாள் கிட்டத்தட்ட பத்து சென்டிமீட்டர் ஒரு மணி நேரத்தில் பெஞ்சுது. இப்போ அதே மாதிரி முந்தா நேற்று பெஞ்சதும் அதே மாதிரி மழை தான். வெளியே ஃபுல்லாக சுற்றி பெஞ்சாலும் நம்ம நகரத்தில் மட்டும் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சுது. அந்த தண்ணி எல்லாமே தன்னாலே வழிஞ்சு போயிட்டு அந்தந்த பம்பு ரூம் அங்கங்கே இருக்குது, அதையும் வச்சு சிறப்பாக சென்று கொண்டு இருக்குது. ஒரு சில இடம் ஏற்கனவே நான் பத்திரிகையாளர் இருக்கிறதுனால சொல்கிறேன், இந்த சவுத் சோனுக்கு சம்மந்தம் இல்லாத இடம் தெற்கு மண்டலத்துக்கு உதாரணத்துக்கு பிஎன்டி காலனி நம்ம கோக்கூர் குளம் பக்கத்தில் பதினாறு பதினேழு வார்டு நம்பர் பதினாறு பதினேழாக இருக்கட்டும், அங்கிட்டு நம்ம மச்சரா நகர் பகுதி, அது முன்னாடி வந்து புலிப்பாஞ்சம் குளம் பக்கத்தில் உள்ள ஆதிபராசக்தி நகர் இருக்கும். அங்கே மட்டும் காட்டாத்தி வந்த தண்ணி வந்ததை ஒரு இரண்டு நாளாக வடிந்திருக்கு. மக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ரோடு ஆக்சஸோ அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே நம்ம முத்தியாபுரத்தில் வந்து கோரம்பள்ளம் நிறைஞ்சு நேர பன்னெண்டு கிலோமீட்டர் நம்ம எஸ்சிபிசி பிளான்ட் வழியாக கடலில் போய் கலக்கும். அது ஃபுல்லாகவே வந்து கரை வந்து பிடபிள்யூடி பொறுப்பில் இருந்தாலும் நம்ம மாநகராட்சி அதிகாரிகளோட அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி கண்காணித்திருக்காங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா மழை இன்னியோட முடியாது. நவம்பர் மாதம் டிசம்பர் நம்ம பகுதிப்படி பருவமழை பெய்யச்சில் ஜனவரி மொதல் வாரம் வரைக்கும் இருக்கும். அந்த மொதல் வாரம் வரைக்கும் கண்காணிப்பில் இருக்கிற மாதிரி ஏற்கனவே கட்டி இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே எடுத்து விட்றோம். திருப்பி வந்தாலும் ரெடியாக இருக்கிறதுக்காண்டி. அதேமாதிரி முல்லைக்காட்டோட சர்ப்ளஸ் ஓடலையும் எந்த தொந்தரவும் இல்லாமல் பொதுமக்கள் தொந்தரவு இல்லாமல் போயிருக்கு. அது ஐயங்கோயில் தெருவாக இருக்கட்டும், அந்த பகுதியில் வந்து ஏற்கனவே முன்னாடி பம்பு ரூம் வச்சுருந்தோம். இருந்தாலும் இப்போ கிராவிட்டியில் வழி ரெடி பண்ணியாச்சு. அதனால் தண்ணி உடனே போயிருக்கு. குறிப்பாக முத்தியாபுரத்தில் கேள்விப்பட்டது கோயில்பிள்ளை நகரில் தான் தண்ணி கெட்டும், ஓடையை ஒட்டியே இருக்குது. நம்ம பெரிய மோட்ரு அதில் மாட்டிட்டோம். அதனால் அந்த பகுதியும் பிரச்சனை இல்லை. இந்த பொன்னாண்டி நகருங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் தான் ஆன்லைனில் மாற்றி மாற்றி வந்துச்சு. அது இப்போ டெவலப் ஆகிட்டு வருது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அலை இருக்குது. அதனால் அந்த தண்ணியை விட இடம் இல்லைன்னா அதில் மட்டும் லாரி வச்சு அப்புறப்படுத்திகிட்டு இருக்கோம். லாரியும் இருக்கும். இது நம்ம மண்டல அலுவலகம், தெற்கு மண்டல அலுவலகத்தில் முகாம் அலுவலகம்லாம் இருக்குது. ஏதோ ஒரு எமர்ஜென்சியாக இருந்தாலும் சரி, எதுவும் பாதுகாப்பாக மட்டும் ஷெல்டர் மாதிரி, கேம்பு ரிலீஃப் சென்டர் மாதிரியும் ரெடியாக வச்சுருக்கேன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பொதுமக்கள் ஒரு வரிசையாக மனு கொடு தீர்வு வந்தாச்சு. போன வாரம் வந்ததுக்கு ஆர்டர் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஏற்கனவே அவங்களோட எலெக்ஷன் பணி நம்ம மாநகராட்சி பணியாளரும் பணி கேட்டிருக்கனால ஒரு வாரம் லேட்டாக இருக்குது. அதுவும் நான் ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுத்துருவேன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அதான் இப்போ நம்ம கால்நடை வந்து ஏற்கனவே நம்ம தெருநாய்க்கு வந்து கருத்தரிப்பு பண்ணி அதை நம்ம ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் நாய் இருக்கிற கணக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த கால்நடைக்கு வந்து நம்ம ஏற்கனவே விவசாயிகளுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன நம்ம திருச்செந்தூர் ரோடு, அந்த எட்டயபுரம் ரோடு, டவுனுக்குள்ளே சேட்பாங்காலனி, டபிள்யூஜிசி ரோடு, ஒரு குறிப்பிட்ட ஒரு எட்டு ரோடு வச்சுருக்கோம். அதில் அலையிறதெல்லாம் உடனே பிடிக்கிறதுக்கு இப்போ ஐடியா பண்ணியிருக்கோம். நானும் அலையிறோம் அது. அதனால் வருங்காலத்தில் அது குறையும். இன்னைக்கு கணக்குப்படி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம சாலையில் அலையிறதை மட்டும் பிடிக்கணும்னு ஐடியா பண்ணியிருக்கோம். பிடிக்க சொல்லிடுறேன். இன்னைக்கு நைட்டு அதை பிடிக்க சொல்லுறேன். லைட்டு பார்க்க புள்ளங்காடு அத்திமரப்பட்டி பஞ்சாயத்துலேருந்து வந்தவங்கெல்லாம் அந்த நேரத்தில் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நூறுரூவா ஸ்கீமில் வாங்கியிருப்பாங்க. ரெண்டு இது தவறு தான் நடந்திருக்கும். அதை நம்ம மீட்டிங்கில் வச்சு தான் ரத்து பண்ண முடியும். மொத்தம் இங்கே சங்கரப்பள்ளி எல்லாம் சேர்ந்து எண்பது லட்சத்துக்கு இருக்குன்னு இருக்காங்க.
சவுத்தில் மட்டும் சவுத்தில் மட்டும் எண்பது.
சரியான முறையில் இருந்தால் தெற்கு மண்டலம் மட்டும் எண்பது இருக்காங்க. அது கரெக்டாக இருந்தால் ரத்து பண்ணப்படும். அதனால் அதை நம்ம நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன். மெயின் மீட்டிங்கில் தான் முடியும். சரியா? நன்றி. ஆ
ஸ்கூல் இருக்கு சார், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு.
பக்கத்து வரைக்கும் ரோடு வராமல் இருக்கும்.
ரோடு
ரோடு இருக்கு சார். ஒரு பாதை ரோடு தான் இருக்கு.
ஒரு நல்லதோ
தண்ணி வந்தாலுமே இல்லை ஒரு நல்லது கெட்டதுக்குமே மறு பாதை கிடையாது.
இல்லை, அந்த இன்னொரு பாதையில் என்ன இருக்குங்க? வீடு இருக்கா?
வீடெல்லாம் இருக்கு. இன்னும் எப்படி சொல்ல பாதைய
விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து எங்களுக்கு இன்னொரு பாதை எங்களுக்கு போட்டு
ஸ்கூலு
அது செக்
போட்டு
இல்லை, இன்னொரு
பண்ணீங்களா?
ஒரு ஒரு முந்நூறு வீடு இருக்கு சார்.
ஆமாம், இல்லை, இப்போ தான் சொல்கிறேன்.
எல்லாருமே ஒரே பாதையை தான் ஆக்சஸ் பண்றோம்.
இல்லை, வீடு இருந்தால் ரோடு போடுவோம். விவசாய நிலத்தமா இருக்கு போட சொல்றீங்க.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா இன்னொரு டனல் பாதை.
இல்லை, நீங்கள் எங்கே பாதை கேட்குறீங்க அதை சொல்லுங்கள்.
நான் எப்படி சொல்றேன்னா ஒரு டனல் இருக்கு சார். இப்படி ஒரு வாய்க்கால் போகுதுன்னா டனல்
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
இருக்கு.
ஆமாம்
அது எங்களோட வீடு முட்டு சந்து மாதிரி இருக்கு. இங்கே ஒரே பாதை தான் இருக்கு. இந்த பாதையில என்னன்னா நல்லது கெட்டதுன்னு பிளாக் பண்ணிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி இந்த ஏரியா தாண்டி தான் நாங்க
அங்கேருந்து
ஆமாம், அந்த
வெளியே இங்க இருந்து
லிங்க் இருக்கான்னு கேட்கேன்.
சேனலில் ஒரு
லிங்க் சார். நம்ம எப்படி இந்த பிரிட்ஜில் இன்னொரு டனல் போட்டீங்கன்னா இங்க ஒரு பொது வழி விட்டுருக்கீங்க.
ஆ ஒரு கல்வெட்டு கேட்காங்க.
இப்போ எங்க அப்பா வந்து
மேலே வந்து பாலம் கேட்கீங்க.
ஆ, பாலம் கேட்காங்க, கரெக்ட், கல்வெட்டு கேட்காங்க.
ஆ பாலம் ஆக்சுவலா அதை ஆக்சஸ் பண்றது வந்து இங்க ஒரு பாதை இருக்குன்னா எங்க அப்பா ஒரு ரெண்டு சென்ட் பொது பாதைக்குன்னு கொடுத்துருக்காங்க. இந்த வழியா தான் நீர்மலை போறாங்க. ஆக்சுவலா இங்க ஒரு பேப் போட்டீங்கன்னா இந்த டனல் வழியா நாங்க இங்க கீதா ஸ்கூல் கவர்மெண்ட் அந்த ஸ்கூல்ல நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது முட்டு சந்துனால இந்த இதை ஒரே
சரி,
இல்லை இல்லை, நான் வந்து
பாதை யூஸ் பண்ண முடியும்.
இந்த ஒரு கல்வெட்டு கேட்காங்க, பார்த்துட்டு இது.
பார்க்க சொல்கிறேங்க. வந்து போட்டு தரேன். சரி,
அப்படி இது பண்ண முடியலன்னா இந்த பக்கத்துல அத்திமரப்பட்டி வழியாவும் எங்க வீட்டுல இருந்து ஆக்சஸ் பண்ணலாம்.
ஆ
அப்படி ஒரு பாதை போட்டாலும் எங்களுக்கு ஓகே.
நீங்கள் உங்கள் நம்பர் யார் நம்பரு?
சரி, வந்த நம்பர் அதில் எழுதிக்கிறீங்க.
என்னோட நம்பர் தான்.
உங்களுக்கு இப்போ வர சொல்கிறேன். ரெண்டு பாதையும் காருங்க. எது எங்களுக்கு தோதானதோ அது செஞ்சிடறேன்.